ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்க எல்லாருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். இது Sharmila Francoவின் அரசன் நீ அசுரனாய் நிற்கிறாய் நாவல் பகுதி 9. வாசிப்பது Sharmila Franco. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், தொடர்ந்து கதையை கேட்கலாம். ஆதித்யா அவனது வீட்டில் ஒரு கொடும் குற்றவாளியாகவும் அவன் அறையே சிறை என்ற நிலையிலும் தான் நந்திதாவின் மரணத்திற்கு பிறகு வாழ்ந்து கொண்டிருக்கிறான். ஏனென்று கேட்க கூட நாதி இல்லை. அவந்திகா 2 நாட்களுக்கு ஒரு முறை வீட்டிற்கு வந்து செல்வாள். ஆனால் அவனிடம் பேசுவதில்லை. உண்டானா உறங்கினானா என்று விசாரிக்க கூட ஆளில்லை. காய்ந்த பிரெட்டை தான் வீட்டில் இருக்கும் நேரங்களில் பசிக்கு உண்ணுகிறான். நந்திதா மரணத்திற்கு அவன்தான் காரணம் என்ற கோபம் அனைவருக்கும். ஆனால் உண்மையை சொல்ல முடியாத நிலை அவனுக்கு. செய்யாத குற்றத்திற்கு தானாக தண்டனையை ஏற்றுக்கொண்டு அனுபவித்துக் கொண்டிருக்கிறான். தான் எந்த தவறும் செய்யவில்லை என்று கூற அவனுக்கு ஒரு நொடி போதும். ஆனால் அடுத்த நொடி நந்திதா தவறான ஒரு பெண்ணாக சித்தரிக்கப்படுவாளே, அது கூடாது என்றுதான் பழியை தானே சுமக்கிறான். அந்த வலியின் தாக்கம்தான் அந்தாதி மீது பகையாக உருவெடுத்து நிற்கிறது. அவன் இயலாமை, நந்திதா மீது அவன் கொண்ட காதல், அவளோடு வாழ வேண்டும் என்று அவன் துடித்துக் கொண்டிருந்த அந்த துடிப்பு அனைத்தும் சேர்ந்துதான் கோபத்தீயாக அந்தாதி மீது வந்து விழுகிறது. அந்தாதி மீண்டும் சிறையில் அடைக்கப்பட்டு ஒரு வாரம் ஆகிவிட்டது. ஒரு வேலை விஷயமாக சிறைச்சாலை வழியாக ஆதித்யா செல்ல நேர்ந்தது. காரை சிறைச்சாலையின் முன்னால் நிறுத்தியவன் காரில் இருந்து இறங்கியும் விட்டான். அந்தாதியை பார்க்க வேண்டும். அவள் அனுபவிக்கும் கொடுமைகளை, அவள் உடலில் இருக்கும் காயங்களை பார்த்து அறிந்து கொள்ள வேண்டும். ஆனால் அவளை பார்க்க வேண்டும் என்று நினைத்த போதே, அவள் முகம் கண்முன் வந்து நின்ற போதே அவன் மனதில் இருந்த அற்ப சொற்ப நிம்மதியும் பறந்து போனது. வேண்டாம், அவளை பார்த்தா இன்னைக்கு தூக்கமே வராது. மீண்டும் காரில் ஏறிக்கொண்டவன் தன் பயணத்தை தொடர்ந்தான். திரும்பி வரும்போது 8 மணி ஆகிவிட்டது. மீண்டும் கார் சிறைச்சாலையின் முன்னால் வந்து நின்றது. அந்தாதியின் முகம் கண்முன் வரும்போது கோபத்தில் அவன் விழிகள் சிவக்கவே செய்கிறது. ஆனாலும் ஏனோ மனதில் ஒரு சிறு ஈரம். ராஜ்குமாரின் வார்த்தைகள் இந்த ஒரு வாரமும் அவன் மனதை அலட்டிக் கொண்டே இருக்கிறது. உங்க நந்திதா கர்ப்பமாயிருந்திருந்தா அதற்கு அவள் தப்பானவள் என்ற அர்த்தம் மட்டும்தான் இருக்கிறதா என்ன என்ற ராஜ்குமாரின் கேள்வியும் அவனது தூக்கத்தை வெகு தூரம் விரட்டி அடித்திருந்தது. அந்தாதியை சென்று பார்த்து விடுவது என்று முடிவு செய்தவன் காவலுக்கு நின்று கொண்டிருந்த காவலரிடம் சிறைச்சாலை கதவை திறக்குமாறு கூற அவர் சிறைச்சாலை கதவை திறக்க கார் சிறைச்சாலைக்குள் வந்து நின்றது.
அவனை கண்டதும் காவலர்களின் முகத்தில் கலவரம். அதை கவனித்தாலும் அது அவன் மூளையை எட்டவில்லை. பெண் காவலர் ஒருவரை அழைத்து அந்தாதியை கூட்டிட்டு வாங்க என்று கூறியபடியே ஜெயிலரின் அறையை நோக்கி நடந்தான் ஆதித்யா. ஜெயிலரின் அறைக்கு வரும்போது ஜெயிலர் அங்கு இருக்கவில்லை. கை கடிகாரத்தில் நேரத்தை பார்த்தான். 8:10 ஆகியிருந்தது. பதறி அடித்துக் கொண்டு சட்டை பட்டனை சரி செய்தபடியே ஓடி வந்தார் ஜெயிலர். அதை கண்டும் அவன் மூளை யோசிக்கவில்லை. அந்தாதி அந்தாதி என்றுதான் அவன் மனம் புலம்பிக் கொண்டே இருக்கிறது. அவள் தவறு செய்தாளா இல்லையா என்று இந்த ஒரு வாரமும் அவன் மனம் கேள்வி எழுப்பிக் கொண்டே இருக்கிறது. அந்தாதி எங்க சார்? ஜெயிலரை பார்த்து அவன் கேட்க, இதோ இப்ப கூட்டிட்டு வருவாங்க சார் என்று கூறியபடியே அவர் முன்னால் சல்யூட் அடித்து நின்றார் ஜெயிலர். அவளை விசாரிச்சீங்களா? ஆமா சார், விசாரிச்சுட்டு தான் இருக்கோம். ஆனா கல்லு மாதிரி இருக்கிறா. இன்னைக்கு வரைக்கும் அவளுடைய கூட்டாளிங்க ஒருத்தருடைய பேரை கூட அவ சொல்லல சார். இரு பெண் காவலர்கள் அந்தாதியை இழுத்து கொண்டு வந்தனர். நான் வரமாட்டேன், என்னால வர முடியாது என்று அந்தாதி கத்துவது ஆதித்யாவின் செவியை எட்டியது. அசிஸ்டன்ட் கமிஷனர் ஆதித்யா வந்திருக்காரு, அவருதான் உன்னை கூட்டிட்டு வர சொன்னாரு என்று ஒரு பெண் காவலர் கூறுவதும் அவன் செவியை எட்டியது. நான் வரமாட்டேன், நீங்க சொல்றத நான் நம்ப மாட்டேன். இந்த நைட் அவர் எதுக்காக இங்க வரணும்? ஏய் பேசாம வாடி, உனக்கெல்லாம் பதில் சொல்லணும்னு எங்களுக்கு என்ன அவசியம், வாடி உள்ள என்று ஒரு பெண் காவலர் அவள் கரத்தை பிடித்து உள்ளே இழுக்கிறார். ஆனால் அவள் வர மறுக்கிறாள். நான் வரமாட்டேன், என்ன விடுங்க என்று அந்தாதி கத்துகிறாள். பலார் என்று அவள் கன்னத்தில் அடி விழும் சத்தமும் ஆதித்யாவின் செவியை எட்டியது. இனி ஏதாவது ஒரு வார்த்தை பேசின சார் போனதும் லாடம் கட்டி சாத்து சாத்துன்னு சாத்திடுவோம், பேசாம வாடி. ஒரு பெண் காவலரின் கோபமான குரல் அந்தாதியை மிரட்டுகிறது. அந்தாதியை தரத்தரவென்று இழுத்து கொண்டு இரு பெண் காவலர்களும் அறைக்குள் வந்தனர். ஜெயிலர் ஆதித்யா இருவரும் நின்று கொண்டிருக்க அவர்களின் முன்னால் அந்தாதியை இரு காவலர்களும் கொண்டு வந்து நிறுத்தினர். அவள் விழிகள் முதலில் ஜெயிலரை தான் பார்த்தது. அருகில் நிற்கும் ஆதித்யாவை அவள் கவனிக்கவே இல்லை. அவள் விழிகள் தப்பிக்க வழி தேடி அங்கும் இங்கும் ஓடுகிறது. கலைந்த தலைமுடியும் சேலையுமாக நிற்பவளின் கன்னத்தில் விழுந்த அடியின் வடுவும் உதட்டின் ஓரம் கசியும் ரத்தமும் விழிகளில் தெரியும் பயமும் ஆயிரம் கதை சொல்கிறது. ஆனால் அதை எதையும் கேட்கவோ காணவோ கோபத்தில் சிவந்த ஆதித்யாவின் விழிகளுக்கு சக்தி இருக்கவில்லை. என்னாச்சு? இவளை கூட்டிட்டு வரும்போது ஏன் இத்தனை கூச்சல் சத்தம்? அவனது அந்த வார்த்தைகள் அந்தாதியின் செவியில் வந்து விழுந்ததும் அவள் விழிகள் ஆவலாய் எதிர்பார்ப்பாய் உயர்ந்து ஆதித்யாவை பார்த்தது. அவள் விழிகளும் முகமும் மலர்வதை ஆதித்யா கண்டான். அது அவனை வியப்பில் ஆழ்த்தியது. அவள் அனுபவிக்கும் இந்த கொடுமைகளுக்கு காரணக்காரன் அவன்தான். ஆனால் அவனை கண்டு அவள் விழிகளும் முகமும் எப்படி மலரும்? அந்த வியப்பு அவன் மனக்கண்ணை ஒரு நொடி திறந்தது. சற்று முன் அரங்கேறிய அனைத்தும் மனத்திரையில் ஓடிவர அவனது சந்தேக பார்வை ஜெயிலர் மீது வீழ்ந்தது.
நான் வரும்போது நீங்க உங்க அறையில இருக்கலையே, எங்க போனீங்க சார் என்று கேட்கும் போது ஜெயிலர் தன் யூனிஃபார்மை சரி செய்தபடியே உள்ளே வந்தது அவன் கண்முன் வந்து நின்றது. அவன் விழிகள் அந்தாதியை நோக்கி ஓடியது. அவளது கலைந்த தலைமுடியும் சேலையும் உதட்டோரம் கசியும் ரத்தமும் அவளை வன்புணர்ச்சி செய்ய ஜெயிலர் துணிந்ததை பறைசாற்றியது. ஆதித்யாவிடம் ஏதோ கூற அந்தாதியின் நா துடிக்கிறது. ஆனால் ஏதோ அவளை தடுக்கிறது. அவள் விழிகள் நிறைவதை அவன் கண்டான். இப்போது வேதனையோடு அவள் விழிகள் தரையை நோக்குகிறது. அவள் கண்களில் இருந்து சிந்திய கண்ணீர் முத்துக்கள் தரையில் வீழ்ந்து சிதற அந்த கண்ணீர் துளிகள் ஆதித்யாவின் மனதில் வீழ்ந்து தெரித்து இருந்த கொஞ்ச நெஞ்ச ஈரத்தை இன்னும் கொஞ்சம் அதிகமாக்கியது. அசுரனாய் நிற்பவனின் ஆழ்மனதில் உறங்கிக் கொண்டிருக்கும் காக்கும் அரசன் மெல்ல விழித்துக் கொண்டான். ஆதித்யா கேட்ட கேள்விக்கு இன்னும் பதில் கூற முடியாமல் விழித்துக் கொண்டிருந்த ஜெயிலரை நோக்கி அவனது பார்வை திரும்பியது. உங்களை தான் கேட்டேன். கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லாம திரு திருன்னு திருடன் மாதிரி முழிச்சிட்டு நிக்கிறீங்க. அது வந்து சார், எனக்கு தலை கொஞ்சம் வலிச்சிட்டு இருந்தது. அதுதான் என்னுடைய ஓய்வு அறைக்கு போய் கொஞ்சம் படுத்து தூங்கிட்டு இருந்தேன் சார். அதுதான். அவரை ஏற இறங்க பார்த்தவனின் விழிகள் அவரது திறந்த பேண்ட் சிப்பின் மீது பட்டு அப்படியே நிலைத்தது. அவன் இதயத்தில் லேசான ஒரு வலியும் உருவானது. நான் இப்போ இங்க வராம இருந்திருந்த அந்தாதி. அதற்கு மேல் அவனால் எதையும் சிந்திக்க முடியவில்லை. ஓ அப்படியா, சாரி, நான் உங்களுக்கு தொல்லை கொடுத்துட்டேன்னு நினைக்கிறேன் என்று கூறியவன் அந்தாதியின் அருகில் வந்து நின்றான். என்கிட்ட ஏதாவது சொல்ல விரும்புறியா என்று கேட்டான். தரையில் இறங்கி கிடந்த விழிகளை உயர்த்தி எதிர்பார்ப்போடு அவனை பார்த்தவளின் எதிர்பார்ப்பு அடுத்த நொடி மாய்ந்து போனது. என்னுடைய அழிவை விரும்புற உங்ககிட்ட என்னுடைய அவல நிலைய சொன்னா அனுபவின்னு தானே சொல்லுவீங்க. வேணும்னா நின்னு அந்த கொடுமைகளை பார்த்து ரசிக்கவும் செய்வீங்க. உங்ககிட்ட என் நிலைய சொல்லி என்ன ஆக போகுது? நீங்க இங்க இருந்து போன அடுத்த நொடி காம மிருகம் ஜெயிலருக்கு நான் இரையாக வேண்டியதா இருக்கும். ஆனா அதுக்கு ஒரு நொடி முன்னாடியாவது என்னுடைய உயிரை நான் மாச்சுப்பேன் மனதில் கூறிக்கொண்டவள், முடிஞ்சா உங்க துப்பாக்கி குண்டுகளை என்னுடைய இதயத்துல இறக்கிட்டு போங்க. அதுதான் நீங்க எனக்கு செய்யற மிகப்பெரிய உதவியா இருக்கும். அதை நீங்க செய்யாட்டியும் நாளைக்கு கண்டிப்பா என்னுடைய மரண செய்தி உங்களை தேடி வரும். அவள் வார்த்தைகளில் கோபமா, ஆதங்கமா, இயலாமையா அவனுக்கு புரியவில்லை. அதற்கு மேல் அவள் ஏதும் கூறிவிடுவாளோ என்று பயந்த ஜெயிலரின் விழிகள் பெண் காவலர்களை பார்த்து ஏதோ கண்ணசைத்தது. பலார் என்று அவள் கன்னத்தில் அறைந்த ஒரு காவலர், என்னடி திமிரா, அசிஸ்டன்ட் கமிஷனர் டி, அவர் முன்னாடி திமிரா நின்னு பேசுற யாரும் அவர்கிட்ட இப்படி பேசினதில்ல, மன்னிப்பு கேளுடி என்று கூற அலட்சியமாக சிரித்தவள், கோபம் அவருடைய கண்ணையும் காதையும் மறைச்சு நிக்குது. ஒரு அரக்கனா என் முன்னாடி நிக்கிற இவர்கிட்ட நான் எதுக்கு மன்னிப்பு கேட்கணும் என்று கேட்கும் போது அவள் விழிகளில் ஜொலிக்கும் வீரத்தை அவன் கண்டான். அந்த நொடி நான் தான் தவறு செய்து விட்டேனோ என்ற குற்ற உணர்ச்சி அவன் மனதில் லேசாக தலை தூக்கியது. மீண்டும் அவளை பலார் என்று அறைந்தார் பெண் காவலர். கையை உயர்த்தி அவரை தடுத்தவன், அடிக்க வேண்டாம், இவளை கொண்டு போங்க என்றான். அவளை இழுத்து கொண்டு இரு காவலர்களும் செல்ல அறை வாசலை தாண்டும் போது எதிர்பார்ப்போடு மெல்ல தலையை திருப்பி ஆதித்யாவை பார்த்தாள் அந்தாதி. ஒரு நிமிஷம் என்றவன் அவள் அருகில் வந்து, என்கிட்ட ஏதாவது சொல்ல விரும்புறியா அந்தாதி என்று மீண்டும் கேட்டான். ஜெயிலரை ஒரு முறை பார்த்தவள் தொண்டை வரை வந்த வேதனையை மென்று விழுங்கிவிட்டு இல்லை என்று தலையசைத்தாள். காவலர்கள் அவளை இழுத்து சென்றனர். ஓகே, நீங்க போய் ரெஸ்ட் எடுங்க என்று ஜெயிலரிடம் கூறிவிட்டு வெளியே வந்தவனின் விழிகள் ஜெயிலரின் ஓய்வு அறையை நோக்கி ஓடியது. அந்த அறையில் விளக்கு எரிகிறது. பெண் காவலர்கள் அந்தாதியை அந்த அறைக்கு தான் இழுத்து செல்கிறார்கள். அதை கண்டும் காணாதவனாக காரில் வந்து ஏறிக்கொண்டான். கார் ஜெயில் கேட்டை தாண்டி வெளியே சென்றதும் வேகமாக தன் அறையை நோக்கி நடந்தார் ஜெயிலர். அழுது ஆர்ப்பாட்டம் செய்து கொண்டிருந்த அந்தாதியின் தலைமுடியை கொத்தாக பிடித்து படுக்கையில் தள்ளியவர் பெண் காவலர்களை பார்த்தார். நீங்க போங்க என்று கூற அவர்கள் வெளியே சென்றனர். கதவை சாத்தி அவர் தாளிட, அவர் கதவை சாத்தும் முன் இந்த அறையிலிருந்து தப்பிவிடும் எண்ணத்தோடு ஓடி வந்த அந்தாதியின் சேலையை பிடித்து உருவி எறிந்தார் ஜெயிலர். கதவு சாத்தி தாளிடப்பட்டு விட்டது. இரு கையையும் மார்புக்கு குறுகே வைத்து தன் அழகை மறைத்தபடியே அந்தாதி வாய்விட்டு கதறி அழ அவளை ஏற இறங்க பார்த்தபடியே தன் சட்டை பட்டனை கழற்றி சட்டையை அங்கிருந்த இருக்கையில் போட்டுவிட்டு காமவெறியோடு அவளை நோக்கி அடியெடுத்தார் ஜெயிலர். அவர் கையில் சிக்காமல் விலகி அவள் ஓட அவளை எட்டி பிடித்தவர் அவள் இதழ்களை ஆசையாய் பார்த்தார். அந்த பார்வையில் தான் என்ன ஒரு காமம். என்னை விட்டுடுங்க பிளீஸ் என்று அவள் கத்த, உன்னை விட்டுடுறதா? எவ்வளவு அழகா இருக்க. இந்த அழகை நான் மட்டும் இல்ல, என்னுடைய 4 ஃப்ரெண்ட்ஸுக்கும் விருந்தாக்க போறேன். அவங்கள நான் கூப்பிட்டுருக்கேன், இப்ப அவங்க வந்துடுவாங்க. அதுக்கு முன்னாடி நான் இந்த அழகை அனுபவிச்சிடுறேன் என்று கூறியபடியே அவள் இதழை நோக்கி ஜெயிலர் நெருங்க, என்னை விட்டுடுங்க என்று கதறி அழுத அந்தாதியின் கரம் மேஜை மீது இருந்த துப்பாக்கியை எடுத்தது. அவள் இதழை நெருங்கிவிட்ட ஜெயிலரின் வயிற்றில் துப்பாக்கியை வைத்து அவள் அழுத்த காமம் கொப்பளித்துக் கொண்டிருந்த ஜெயிலரின் விழிகளில் காமம் மறைந்து பயம் லேசாக தலை தூக்கியது. விடுடா, தள்ளி நில்லுடா என்று அவள் ஆணையிட பயந்து போய் சட்டென்று தள்ளி நின்றார் ஜெயிலர். அப்போது கதவு படபடவென்று தட்டப்பட்டது. ஏளனமாக அந்தாதியை பார்த்த ஜெயிலர், நீ என்ன கொலை பண்ண போறியா? அதுவும் துப்பாக்கியால ஷூட் பண்ணி?
ட்ரைனிங் எடுத்துக்கிட்ட எங்களாலேயே சில நேரங்கள்ல சரியா குறி வைக்க முடியல. நீ என்ன சரியா குறி பார்த்து ஷூட் பண்ணிடுவியா? குறி தப்பிடுச்சுன்னா உன் நிலைமை என்னன்னு யோசிச்சு பாத்தியா? கதவு தட்டுறது என்னுடைய ஃப்ரெண்ட்ஸ் தான். நாங்க 5 பேரும் சேர்ந்து உன்னை காலி பண்ணிடுவோண்டி. கதவு இப்போது இன்னும் சத்தமாக படபடவென்று தட்டப்பட்டது. துப்பாக்கி முனையை அப்படியே தன் பக்கம் திருப்பியவள், அதுக்கு நான் உயிரோட இருக்கணும்ல என்று கேட்டபடியே துப்பாக்கி முனையை தன் மார்பில் வைத்து அழுத்தி ஷூட் செய்தாள். கதவு தட்டியும் திறக்கப்படாததால் அதை உடைத்து கொண்டு ஆதித்யா உள்ளே வரவும் துப்பாக்கி சத்தம் கேட்டு நடுங்கி நின்று விட்டான். அந்தாதி மார்பிலிருந்து வழியும் ரத்தத்தோடு கதவை உடைத்து உள்ளே நுழையும் ஆதித்யாவை பார்த்தபடியே கீழே சரிந்தாள்.
சட்டை இல்லாமல் நிற்கும் ஜெயிலரை எரித்து விடுவது போல் பார்த்தவன், உன்னை அப்புறம் கவனிச்சுக்கிறேன் என்று கூறிவிட்டு வேகமாக ஓடி வந்து அந்தாதியை அப்படியே வாரி எடுத்துக்கொண்டு தன் காரை நோக்கி ஓடினான். பகுதி 9 நிறைவடைந்தது. பகுதி 10 உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.